ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஒன் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிய விடலாம். இப்போ இது தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு ஒன் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளியை நல்லா சின்ன சைஸ் ரெண்டு பழுத்த தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அந்த தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு இது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. கடைசியாக கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கு கம்மியாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இப்போ இந்த டைமில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.